வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பேசலான்னு பார்த்தா இப்போ அடிக்கடிக்கு உங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட கருத்துக்கள் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது மக்கள் மத்தியில். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, புதிய கட்சிகள் உதயமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி மிகவும் வேகமாக எல்லாரும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து இப்போ இடைத்தேர்தல், விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தல், மாம்பழ சீசனில் மாம்பழத்தோட மோதி திமுக உடைபட போகிறதா இல்லை மாம்பழம் ஜெயிக்க போகிறதா? இடைத்தேர்தல் என்றாலே அவங்க தான் பெரிய ஜாம்பவான்லாம் இறக்கி அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்றது உலகமாக கருத்து. அதில் மாற்று கருத்து இல்லை. அதையும் மீறி வென்றெடுப்போம் அப்படிங்கிறதுல பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப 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 பிரமாதமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. திமுக பயந்துக்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வருது. இது உங்களோட கருத்து என்ன?
அதான் எல்லாத்தையுமே நீங்கள் கேள்வியும் நீங்களே பதிலும் நீங்களே தான் சொல்லி முடிச்சிட்டீங்களே எல்லாத்தையும். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதாவது ஒரு இடைத்தேர்தல் என்பது ஒரு சவாலான ஒரு பிரச்சனை. அது யாருக்கு சவாலோ இல்லையோ, ஆளுங்கட்சிக்கு சவாலான ஒரு பிரச்சனை. இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்கிற ஒரு மரபுன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதை அதை உடைத்தெறிய வேண்டியது கடமையும் பொறுப்பும் எதிர்கட்சிகளுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக ம்
ஏற்கனவே ஒரு ஒன்று இரண்டு க காலகட்டங்களில் வந்து மருங்காபுரி மாதிரி பல இடங்களில் வந்து இடைத்தேர்தலில் வந்து எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றதும் உண்டு.
உண்டு.
ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வந்து பொதுவாகவே அதிமுக திமுக அரசியல் கட்சிகள் வந்து பங்கு பெறுகிற பொழுது மிகப்பெரிய பணபலத்துடன் தான் இடைத்தேர்தலை சந்திக்கக்கூடியது. இப்போ இந்த விக்கிரவாண்டியிலே வந்து வித்தியாசமான விஷயம் என்னன்னா, அதிமுக இன்றைக்கு பின்வாங்கி இருக்கிறது. அதில் ஒரு அரசியல் ராஜதந்திரமும் உண்டு.
உண்டு.
அதாவது என்னாச்சுன்னா, காற்றை வேட்டையாடி களைத்து போக வேண்டாம் என்று அதிமுக தரப்பிலே எடப்பாடி தரப்பிலே கருதி இருப்பார்கள்.
கண்டிப்பாக.
அதனால் அவங்க என்ன, இப்போ அவங்களுக்கு என்னன்னா, ஏதோ நாலஞ்சு கேள்விகள் வரும், அதுக்கு பதில் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம் எடப்பாடி வந்து. ஏன்னா பத்தாம் பத்தாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும் இல்லை எல்லா விவகாரமே.
அவங்க எதனால அதில் பங்கு பெறலன்னு ஏதாவது உங்களுக்கு கருத்து இருக்கா?
அதுதான் அதில் வந்து இப்போ வந்து பண அதாவது பண விரயம் ஏறக்குறைய வந்து இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடைத்தேர்தலை பொறுத்தவரை நூறு இரநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணும். இரநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணும். இப்போ அதே சவாலை ஒரு த தேர்தல் களத்துக்கு போயிட்டாங்கன்னா எதிரி எந்த ஆயுதத்தை கொண்டு வருகிறானோ அதே ஆயுதத்தை ப பயன்படுத்த வேண்டியதுக்கு இப்போ திமுக அதிமுகவுக்கு இது பழக்கமான ஒன்று. இப்போ இதில் வந்து அதிமுகவுக்கு ஒரு இரநூறு கோடி ரூபாய் மிச்சம்.
ஓ,
அதே மாதிரி வந்து ஒட்டுமொத்தமாக வந்து எல்லாரையும் களத்தில் இறக்கி விடணும். அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த உழைப்பு, அந்த ப அந்த வாகனம், இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா மனித உழைப்புகள், நேரங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐ ஐநூறு ஆயிரம் கோடிக்கு போகும்.
அவங்க களமாட போவதில்லை களவாட போகிறார்கள்ன்ற இதில் போயிட்டாங்க.
ரெய்மிங் நல்லா தான் இருக்குது இதெல்லாம்.
அதான்
ஆனால் ஒண்ணுங்க, இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலே
ஏன் திமுக கள களமாட போவதில்லை களவாட போகிறார்கள்ன்றது என்ன நீங்கள் ரைமிங் நல்லா இருக்குங்கிறீங்க?
இல்லை இல்லை நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்
அதாவது அவர்கள் க இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டச்ச ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வேட்டி சேலைகள் எல்லாம் குவிக்க வைக்கப்பட்டிருக்கின்றன.
கூட திமுகவினர் பறிமுதல் செய்து
அதான் எல்லாத்தையும் உட உடனே வந்து இது பா பாட்டாளி மக்கள் கட்சியினர் அங்கே போய் அதை கவனத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
கொண்டு வந்திருக்காங்க.
அங்கே திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா பாத்தீங்களா நான் உங்களுக்கு உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இவ்வளவு பணத்தையும் வந்து இவங்க வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னும் போது இப்போ மக்கள் ஆ நமக்கு வர வேண்டியதை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் எண்ணம் வரக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாக்கியிருக்காங்க.
ம். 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 கண்டிப்பா.
ஆக ஜன மக்களை பொறுத்தவரையிலே வாங்கி பழக்கப்பட்டு விட்ட ஒரு நிலைப்பாடு உருவாகி இருக்கிறது.
ம்.
நாட்டு மக்களை பொறுத்தவரையிலே, தமிழக அரசியலை பொறுத்தவரையிலே மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள் என்றுதான் நாம் என்ன தோன்றும். ஆனால் நடந்து முடிந்த தேர்தலில் பார்க்கும்போது திமுகவை தேர்ந்தெடுத்தது, அதே போல நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவை வெற்றி பெற செய்தது, இவைகளையெல்லாம் பார்க்கிற பொழுது மக்கள் எந்த மனநிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
அதே நேரத்திலே எதிர்க்கட்சிகள் மத்தியிலே ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மையால் தான் அதை பயன்படுத்தி கூட ஒரு சாதாரண சின்ன கதை இருக்கும். நாலு எருது தனித்தனியா மேயும் போது சிங்கம் வந்து அடிச்ச கதையா இப்போ கொண்டாட்டம்.
வீடு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்ன்ற மாதிரி வந்துடுது இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா. இப்போ
இப்ப இவங்க வந்து அத அத கனிந்ததா நினைக்கிறாங்க. கனிய வைக்கிறாங்க. கனிந்ததா நினைச்சு எடுத்துக்கிறாங்க.
ஆனா அதே நேரத்தில் வந்து நமக்கு இவங்க நாற்பது பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பும் பொழுது அந்த நாற்பது பேர்ல பெரும்பான்மையானவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் உறுதிமொழி எடுத்தாங்க பார்த்தீங்களா? உதயநிதி பேர்ல உறுதிமொழி எடுத்து,
ரொம்ப பிரமாதமா இருந்தது. நீங்க அத அத பேசுறதுக்கு ஒரு தனியா நம்ம ஒரு ப்ரோக்ராம் போட்டு தான் ஆகணும் கண்டிப்பா.
இல்ல இல்ல உதயநிதி பேரில் உறுதி உறுதிமொழி எடுப்பது அதாவது ஒரு காலத்து கட்ட
இல்ல கோச்சுக்கிட்டாங்க. இன்பநிதி மேல எடுக்காம விட்டுட்டாங்கல்ல, அது பெரிய தவறு. அத நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
இல்ல, அது காலம், அதுக்குன்னு ஒரு காலம் கணியும்.
இல்ல உதயநிதி அடுத்தது இன்பநிதியும் சேர்த்து சொல்லிட்டு இருந்தாங்கன்னா மிகவும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
இல்ல, அதை அதாவது அந்த குடும்பத்தை மகிழ்விப்பது, மகிழ்வித்து அரசியலில் ஆதாயம் பெறுவது என்கிற ஒரு நிலைப்பாடு. சரி, எது எப்படி இருந்தாலும் நமக்கு என்னன்னா அது ஒரு அரசியலாகி போச்சு. அந்த அரசியலை சார்ந்து தான் அவர்கள் முடிவெடுப்பார்கள். அதுல வந்து மிகப்பெரிய அரசியலிலே இருக்கக்கூடியவர்கள், சாணக்கியர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசியலிலேயே உழன்று வரக்கூடியவர்களே பார்த்தீங்கன்னா அவர்களும் அந்த போய் அந்த நிலைப்பாட்டில் எடுத்துக்கின்னு அந்த உறுதிமொழி எடுக்கும்பொழுது
ரொம்ப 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 கே திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே நாங்கள் வந்து ரொம்ப கௌரவமான சொல்லுவாங்களே, எதை சொல்லுவாங்க, திராவிட மாடலில் இந்த மாடல் ரொம்ப பிரமாதமாக போயிட்டு இருக்கு, இதுதான் திராவிட மாடல்னா இப்போதான் புரிஞ்சுது.
ம் ம்
எங்களுக்கெல்லாம் பல வருஷமா புரியல.
இது நீங்க நல்லா பஞ்சு வைக்கிறீங்க நீங்க. அதாவது இந்த உதயநிதி உதயநிதியும் திராவிட மாடு அரசியல் அடுத்து நீங்க ரெண்டு செங்கல்ல செங்கல்ல வச்சுக்கிட்டு ரெண்டு அரசியல் கடந்து வந்துட்டாரு.
ம். ம். ஆமாங்க, பாருங்களேன், அது பெரிய மாடல் இல்லை, அது இருக்கிறதுலே பெரிய மாடலு.
ம் ஆனா இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு அரசு
சரியான மக்களை மிகவும் முட்டாளர்களாக கருதி இவங்க செயல்படுறாங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சாகணும்.
ம்
அதாவது மக்களை ரொம்ப சீப்பாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒருத்தர் என்னென்ன பேசுகிறாரு, உங்களுக்கு என்ன ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், பொட்டு வாங்கிட்டீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிட்டீங்களான்னு கேவலமாக பேசுகிறவருக்கு ஓட்டு விழுந்திருக்குங்கிறாங்க. இது என்ன நியாயம்னு புரியல. மக்கள் விழித்து கொண்டார்கள். ஆனால் இவங்க எங்கே களவாடி இருக்காங்க, எங்கே களவாடி இருக்காங்கன்னு எங்களுக்கு புரியல.
இல்லை, இப்ப நீங்க சொன்னதெல்லாம் ரொம்ப பழசு. இப்போ அதையே தான் இவங்க திருப்பி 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 என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது.
ம்.
இந்த தேர்தலில், விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அவங்க பரப்புரையே என்னன்னா, கிடைக்காதவர்களுக்கு கிடைக்க செய்வோம் அப்படின்னும் போது அப்போ மக்களை பொறுத்தவரையிலே என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, திமுக ஆட்சி வந்ததுன்னா நமக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். ம். கிடைக்க செய்வோம். ஆமா. ம். ஆமாங்க.
அதுதான் Anbumani கூட அந்த பரப்புரையில என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஆனா உங்க வீட்டுல இருந்து எவ்வளவு எத்தனை ஆயிரம் வந்து அவர்கள் திருடுகிறார்கள்.
ம். ஏங்க உண்ம. அவர் சொல்றது நூத்துக்கு நூறு உண்ம. அவர் பேச்ச கொஞ்சம் கேட்கலாம் எல்லாருமே.
ம் ம்
என்னன்னா, ஆயிரம் ரூபாய் குடுத்துட்டு கரண்ட் பில்லு ஒண்ணும் இல்ல.
ம்
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்தவங்க பதினேழாயிரம் ரூபாய் கட்ட விட்டுருக்காங்க.
ம்
பாலோட ரேட்டு. எல்லாம் அடிப்படை ஜனங்களோட அடிப்படை இதுல கை வச்சிருக்காங்க. அரிசி ஆகட்டும், உணவுப் பொருட்கள், காய்கறிகள் ஆகட்டும் எல்லாத்தையும் ஏத்திட்டாங்க. ட அது மேல் மட்டத்துல போனீங்கன்னா டாக்ஸ் தர வரியிலேருந்து எல்லா வரியும் ஏத்திட்டாங்க. இவங்க இந்த ஆயிரம் ரூபாய் குடுக்கறதுக்காக மத்தவங்க உயிரையே எடுக்கிறாங்கங்கிறது இந்த மக்களுக்கு புரியல. இந்த ஆயிரம் ரூபாய் நமக்கு தேவையில்ல. நிறைய பெண்கள் சொல்றாங்களே, எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் தேவையில்ல சாமி, ஃப்ரீ பஸ் விடுறேன்னு சொல்லிட்டு அது எவ்வளோ ஏமாற்றங்கள் மக்களுக்கு.
இல்லை, இப்ப எல்லாமே
அது எவ்வளோ கேவலமா பேசுறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா நம்ம அங்க போனா என்னமோ அவங்க வீட்டுக்கு ஃப்ரீயா போன மாதிரி எவ்வளோ கேவலமா ஒருத்தவங்களை ட்ரீட் பண்றாங்க. இதெல்லாம் மக்கள் புரிய வேண்டாமா? எவ்வளோ இந்த வாட்டி நீங்க அதை எடுத்துக்கங்க. ஹாஸ்பிட்டல்லாம் அவ்வளோ கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. மருத்துவ வசதிகள் இல்லை, மருத்துவர்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன் இவ்வளோ பேசுறாங்க எல்லாம் நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லிட்டு வந்த எதையுமே செய்யாம வெறும் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுலையும் அதை ஆயிரத்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய் ஆக்கி இந்த எலெக்ஷனுக்கு நம்ம ஓட்டு வாங்குறதுலையும் இந்த பணத்தை கொடுத்து நம்ம எவ்வளோ வேணா கொள்ளையடிக்கலாம்னு மக்களை இப்படி பிரெயின் வாஷ் பண்றாங்க.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி கல்வி சீர்திருத்தம், அதாவது ஒரே மாதிரியான கல்வி, சமச்சீரான கல்வி ச அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
கல்வி கட்டிடம் ஒரே மாதிரி இருக்கணும், படிப்பு சொல்லிக் கொடுக்குறது ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே கல்வி முறை இருக்கணும், நாடு முழுக்க ஒரே கல்வி முறை இருக்கணும்.
ம்.
அதை குறித்து கல்வி சீர்திருத்தத்தை பற்றி ஒரு அக்கறையுமே இவங்க இதுவரையிலும் காட்டலை.
ம். இல்ல. ம். ஒரு அக்கறை காட்டியிருக்காங்க.
இன்னும் டா
என்னன்னா, அவங்களோட அப்பாவோட வரலாறு அதுல புகற்றணுன்ற அக்கறை மட்டும் காட்டியிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் ஏதாவது புகுத்திக்கிட்டு போட்டோம், வரலாறு தெரியுதோ இல்லையா?
புகுத்திட்டு போட்டோம்னு இல்லைங்க.
ம்
எதை புகட்டணும் எதை புகட்டக்கூடாதுன்று. ஏன்னா இவ்வளோ புகட்டுறாங்களே, நான் கேட்குற ஒரே ஒரு இதுக்கு அவங்க பதில் சொல்லட்டுமே. நாங்கள் எம்ஜிஆர் காமராஜரை போல ஆட்சி நடத்துவோம், எம்ஜிஆரை போல ஆட்சி ஆட்சி நடத்துவோம்னு சொல்கிறாங்க. யாருமே இது வரைக்கும் எனக்கு களத்தில் வந்த ஒருத்தர் கூட கருணாநிதியை போல் நாங்கள் ஆட்சி நடத்துவோம்னு சொன்னதே இல்லை.
ஏன் அவங்களே சொல்றாங்களா இல்லையான்னு தெரியல.
அவங்களே சொல்லலைங்க.
ஆமா,
அவங்க ஏன் நீங்கள் சொன்னீங்களே ஒத்த கல்லை வச்சு அலைஞ்சாரு, அவர் கூட சொல்லலை.
ம் இல்லை, அதை தான் சொல்ல வரேன் இப்போ.
ஏன்னா அவர் கூட என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போம்னாரு. ஏன் உங்க தாத்தா ஆட்சி கொடுக்க வேண்டியது தானே, அதை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியது தானே?
ம்
அதுக்கு சொல்லி ஓட்டு கேட்டால் ஓட்டு விழாதுன்றது தெரியுதுல்ல.
இல்லை, இப்போ அந்த வகையில் விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து அரசியலில், தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பு, ஒரு மிகப்பெரிய பரபரப்பு அரசியல் நட நடக்க போகுது. ஏதாவது இன்னைக்கு இருக்கிற அரசியல் கூட்டணிகள் அதே கூட்டணியில் டிராவல் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அமைப்போம், பாஜக தரப்புலையும் சரி, பாஜக பாமக தரப்புல அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ பொதுவாக வந்து அதிமுக வந்து பலகீனமாக இருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்கு. திமுகவை பொறுத்தவரையிலே மக்களுக்கு வெறுப்புக்கு ஆளாகி இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து வந்திருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க வா பெற்ற வாக்கு விழுக்காடை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவை நோக்கி தான் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த தேர்தலில் இப்போ புதிய அரசியலில் வந்து உதயமாகிற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ நம்பிக்கையோட விஜய் மாதிரி ஆட்களும் அவர்ல வெற்றி கழகம்னு சொல்லிட்டு உள்ள வர்றாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை இவ்வளவு நீண்ட காலமா அரசியல் கணிப்பை நான் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது, இப்போ இந்த கல்விக்கு உதவித்தொகை கொடுக்கறது அது ஏற்கனவே வந்து விஜயகாந்த் பாணியிலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் நிறைய பேருக்கு வந்து இருப்பதை ம்
விஜயகாந்த் உதவி இருக்கார், ஏன் நம்ம அஜித் உதவி இருக்கார், நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
இல்லை, இது அரசியல் கட்சி நடிகர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது அந்த பேர் குழப்பம் நிறைய வந்தது.
அது
விஜயகாந்தோட கட்சி பேரை வந்து பல பேர் வந்து குழப்பி சொல்லுவாங்க.
ஆமாம்,
தேசிய முற்போக்கு திராவிட கழ அது வந்தது.
தேமுதிக
அதே மாதிரி இப்போ இதுலேயும் குழப்பம். விஜய் வந்து சொல்லுகிற பொழுது ஆரம்பத்தில் இக்கு வரணும், அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படி இக்கு வரணும், இக்க விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
வெற்றி வெற்றி கழகம். ம்
ஆனால் எனக்கு வந்து இந்த கல்வி உதவிகள் செய்கிறது, கல்வியை சார்ந்து பேசுறது அப்படின்னும் பொழுது நான் வந்து அரசியலை பார்த்துக்கிட்டு தான் வரேன். விஜயகாந்தை பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கு பிறகு வந்து கமலஹாசனையும் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய இப்போ இவங்களுடைய அரசியலை பார்க்கிற பொழுது இப்போ இந்த நடைபெற்றதில் இவங்க நிறைய நல்லா அழகாகவே எழுதி கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு? விஜய்க்கு நல்லாவே எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கன்கரன்ஸ் லிஸ்ட்டில் வரணும், கல்வி வரணும், மாநில பட்டியலில் வரணும்னு பேசக்கூடிய அளவுக்கும், நீட்டை பற்றி பேசுகிற அளவுக்கும், அதே மாதிரி ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்கிற தகவல்லாம் சொல்லுகிற பொழுது, ஆக எந்த இடத்துலையும் ஆரம்பத்தில் சறுக்கி விடக்கூடாது, உளறிவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் ரொம்ப பாலபாடத்தை எடுத்துக்கிட்டு உள்ள அரசியலுக்கு நுழைஞ்சிருக்கிறது, கவனமாக அரசியல் பண்றாங்க.
ம் மிகவும் கவனமாக பேசியிருக்காரு.
ஆனால் அதை பேசிக்கிட்டே இருக்கிற அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாயை திறக்கல.
ம்
விஜய் விஜய் சீமான் என்ன பண்றாரு, நான் முப்பது லட்சம் வாக்குகளுக்கு மேலே பெற்றுவிட்டேன், என்ன என் கட்சி அங்கீகாரம் பெற்றுவிட்டது, நான் விஜயோடு சேர்ந்து கூட்டணி அமைக்க போகிறேன். விஜய் இதுவரையிலும் ஒரு வார்த்தை சொல்லலை, யார் கூட கூட்டணி என்னன்னு சொல்லலை.
நீங்க சிறு திருத்தம், விஜய் என்னோடு சேர்ந்து, நான் விஜயோடு சேர்ந்து இல்லை, விஜய் என்னோடு சேர்ந்து பயணிப்பார் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர இவர் விஜயோடு சேர்ந்து பயணிப்பார்னு சொல்லலை.
ம் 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 ம்
விஜய் அதை பத்தி பேசலை.
இல்லை, நான் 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 இப்போ இந்த நேரத்தில் வந்து சீமான் என்னுடைய நண்பர், என
என்னோட நண்பரும் கூட.
எனக்கு ரொம்ப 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 நெரு நெருக்கமானவர். அவருடைய தன்னம்பிக்கையை நான் வந்து பெரிய அளவுக்கு பாராட்டக்கூடிய பெரிய அளவுக்கு பாராட்டக்கூடியவன்.
பாராட்டுறோம் உண்மையாவே.
அதே நேரத்தில் வந்து நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை பேசியதுண்டு, மாநாடுகளை நடத்தியதுண்டு, மருத்துவர் ஐயா தலைமையிலே வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த தனி மனிதனா சீமான் களத்தை இறங்கி கடுமையான விமர்சனங்களை பெற்று ஜானியார்னா முழம் சறுக்குது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை மீறி இவ்வளவு வாக்குகளை பெற்றதற்கு நான் உண்மையிலேயே பாராட்டுகளை தெரி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். கண்டிப்பா
ஆனால் அதே நேரத்தில் இந்த தமிழக அரசியலிலே இது போதுமா அப்படின்னு சொன்னா இது ஏறும் இறக்கும். ஆனா ரொம்ப நம்பிக்கையோடு அவர் களம் இறங்கி இருக்கிறார். ஆனா இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா சடார்னு இவர் கட்சியில வர கட்சி ஆரம்பிக்கும் பொழுது மக்களுடைய பார்வை மூன்றாவது அணி என்று வருகிற பொழுது ஒருவர் மீது தான் கவனம் செலுத்துவாங்க. அதிமுக, திமுக அப்படி இப்போ இப்போ வந்து மூணாவது அணி நிலையில வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி வேற வந்துருச்சு.
கண்டிப்பா
இப்போ இப்போ அதுக்கு பிறகு விஜய் கவனம் பெற்று அதுக்கப்புறம் இவங்க கூட்டணி அமைச்சு இதுக்குள்ள வந்து கடினம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறிலே கடினம் என்றால் உழைப்பு நிறைய போடணுங்க.
கண்டிப்பா.
இப்போ அதிகாரம்
கண்டிப்பா. இப்ப இவர் நீட்டை பத்தி பேசிட்டாருன்றாங்க. நிறைய கருத்துக்கள் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீட்டை பத்தி அவர் பேசுறதே தவறு, விஜய் எப்படி அதை பேசலாம்? ஏன்னா நீட் இருந்தாதான் எல்லாருக்குமே வந்து சீட் கிடைக்கும். இல்லாத ஏழைங்களுக்கெல்லாம் சீட் கிடைக்குதுன்னா அது நீட் வந்ததுக்கு அப்புறம் தான். அதை நீட்டை அவர் எதிர்க்கிறாருன்னா இவர் எந்த பேஸ்ல எதிர்க்கிறாருன்ட்டு அவருக்கு நிறைய கேள்விகள் வந்துகிட்டு தான் இருக்கு. நாலு பேர் பாராட்டினாலும் ஒரு பத்து பேர் அதை குறை சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அதெல்லாம் யோசிச்சு.
இதெல்லாமே ரிசர்ச் சப்ஜெக்ட் தான் உங்களுக்கு.
ஆமா.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு, சமூக நீதி, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், இந்த கல்வி விவகார பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு அதிகமான அறிவு தேவையாக இருக்க வேண்டும்.
ஆமா. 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 கண்டிப்பா.
அதிகமான அறிவு என்பதோடு மட்டுமல்லாமல் முழுக்க முழுக்க இதை பற்றிய தெளிவான பார்வை, புரிதல் எல்லாமே இருந்தாதான் ஒரு தலைவனுக்குரிய லட்சணம் அழகு அப்படின்னு சொல்லிட்டு.
சிந்தனை. கண்டிப்பா.
இப்ப பல தலைவர்களுடைய நிலையே என்னன்னா, எங்கேயோ எழுதி கொடுக்குறாங்க, அதை எழுதி கொடுத்து வாசிக்க வேண்டிய ஒரு நிலைமை தான் இருக்கு.
இது அது உண்மை.
ம்
வாசிக்கிறது கூட தப்பும் தவறுமா வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம் இருக்கு.
ம் ம்
வாசிக்கிறத கூட தப்பும் தவறுமா வாசிக்கிறாங்கன்னு வைங்க, கணக்கு கூட அப்படியே துல்லியமா தப்பா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பத்தி இல்ல. படித்தவர்கள் மட்டும்தான், அரசியலுக்கு மட்டும்தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லாம இருக்கு. எதுக்காகனா நல்ல பண்புடையவர்களும் நல்ல குணமுடையவர்களும் காமராஜரை போல வரணுன்றதுக்காக தான் நல்லவர்கள் இருப்பாங்க.
ம்
நல்லவர்கள் நாட்டை ஆள வேணும்ன்றதுக்காக தான் அதுக்கு ஒரு படிப்பு இல்லாம இருக்கு. ஆனா இவங்களுக்கு நல்ல குணத்தோட கூட வந்திருக்கலாம், வர்றவங்கெல்லாம் நல்ல குணத்தோட கூட வரலாம். ஆனா நல்லது செய்வாங்களா மக்களுக்குங்கிற கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்கு. எதை எதிர்க்கிறோம், எதை பேசுறோம், என்ன பண்ண போறோம்? ஏன்னா இப்ப சினிமா துறையில இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க வந்து நல்லது செய்யணும்ட்டுன்னு. பட் எந்த அளவுக்கு இது சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க?
இல்லை உங்கள் இல்லை இல்லை மேம்போக்கான அரசியல், மேம்போக்கான அரசியல் கொள்கைகளை சார்ந்து மக்கள் பின்னாடி போறதுன்ற தன்மை வேற இருக்கு.
இல்ல இப்ப கமலஹாசன் நான் கேக்குறேன், கமலஹாசன் வந்து அப்படிதானே சொல்லிட்டு வந்தாரு, டிவியை உடைச்சாரு, எல்லாம் பண்ணாரு.
ஒரு காலத்துல இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை ஒரு
அப்ப அவரோட நிலைப்பாடு எங்க தவறிடுச்சு?
இல்லை அங்கே அவங்க திமுக திராவிட அரசியலுக்கு மாற்றாக என்னுடைய அரசியல் மாற்றாக இருக்கும் என்கிற அடிப்படையிலும், ஏற்கனவே அரசியலில் கொஞ்சம் இருந்த பல பேரை பக்கத்திலே வைத்துக்கொண்டு திராவிட அரசியலை திட்ட வச்சு இவருடைய அரசியல் புதுசாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்து நிறைய பேர் அவர் பின்னாடி ஆரம்பத்தில் போனாங்க.
ம். ம். கண்டிப்பா.
சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதிகளில் போனால் லட்சக்கணக்கான வாக்குகளை வாங்கினார். ஆனால் அவரால் வந்து இந்த தமிழக அரசியலில் தாக்கு பிடிக்க முடியாம கட்சியை கொண்டு போய் இந்த இன்றைய நிலை இப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு அந்த ஒட்டுமொத்தமாக கட்சி முடிச்சு அது அப்படி கூட நான் நான் அந்த அந்த பெரிய வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை.
அடமானம் வச்சுட்டார்.
இப்போ
இல்லைங்க, பெரிய வார்த்தைன்னு இல்லை. எந்த லட்சியத்தோட எந்த நோக்கத்தோட வந்து இவ்வளோ பிரபலமாகி, முன்னாடிலாம் மீடியா கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் நான் குழித்தலையில் நின்ன போது நான் அதே பொய்யை வந்து சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஓட்டு வாங்கி மக்கள் வங்கியை வச்சுக்கிற அளவுக்குலாம் இனிமேல்லாம் மக்கள் முட்டாள்கள் இல்லை. நீங்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு சொன்னீங்கன்னா அப்படியே எடுத்து இது என்ன சொன்னீங்க இது என்ன சொன்னீங்கன்னு கேட்கறதுக்கு இப்போ ஆட்கள் வந்தாச்சு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இல்லை எனக்கு என்ன பிரச்சனைனா,
பேசியே நாட்டை கெடுத்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி வந்து செயலில் இறங்குறவங்களுக்கு தான். இவர் இன்னைக்கு சொல்லிட்டு நேற்று இப்படி சொல்றது வந்து சார் எந்த விதத்துல நீங்க அது
இல்லை, ஆரம்பத்திலே ஒரு இந்திய கம்யூனிஸ்டுகள் வந்து பொது உடைமைவாதிகள் என்று சொல்லுகிறவர்கள், எனக்கு ஆரம்பத்திலேருந்து அவர்களோட நல்ல பழக்கம் உண்டு. என்னுடைய தொலை நான் தொலைக்காட்சிகளில் பல நேரங்களில் பொது உடைமைவாதிகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
ம்.
இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த பெரியாரிஸ்ட்டு, இந்த மாதிரியான சீர்திருத்தவாதிகளுக்கு, பகுத்தறிவாதிகளுக்கு, சிந்தனைவாதிகளுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு நிறைய பேருக்கு இடம் கொடுப்பேன்.
ம்.
இப்போ நீங்கள் நல்லக்கண்ணு மாதிரி அந்த கட்சிகளுடைய கொள்கைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அதைத்தான் கொண்டு போகணும், இதுதான் ஒரு மாற்றத்திற்கான. இன்னைக்கு இல்லை இல்லை
ஏன் இப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஏன் இப்ப வந்து நீங்க கள்ளக்குறிச்சி விஷயத்துல யாருமே வாய் திறக்கலையே? இதே நல்லக்கண்ணு இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க கம்யூனிஸ்ட்.
இல்லை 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 நான் நான் நீங்க அப்படி மேம்போக்கா பார்க்காதீங்க. நான் சொல்றேன் நான் சொல்றேன் மக்கள் கொள்கைவாதிகளையும் லட்சியவாதிகளையும் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை, புறம் தள்ளிவிட்டார்கள். கொள்கைகள் சோசலி இது பாருங்க, சோசலிசம், பொது உடைமை தத்துவம், கம்யூனிசம், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தத்துவங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் என்ன என்ன சொல்லி ஆரம்பிச்சு சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஊழலை ஒழிப்போம், என்ன சொல்லுவாங்க, ஊழலை ஒழிப்போம், ஊழல் இல்லாத ஒரு அரசை நாங்கள் கொடுப்போம்.
ம். ம். ம்.
அப்படியே ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அதே அதிமுகவில் எம்ஜிஆர் பேர்லேயும் ஊழல் குற்றச்சாட்டை எஸ் டி சோமசுந்தரம் போயிட்டு ஆளுநர்கிட்ட கொடுத்த வரலாறும் நமக்கு உண்டு. கருணாநிதி மேலும் ஊழல் குற்றச்சாட்டுகள், கலைஞர் மீது
அதை தவிர வேற என்ன இருந்தது அவர் மேல?
இல்ல கலைஞர் இல்ல இல்ல நான் சொல்ல வரேன் ஊழல் குற்றச்சாட்டுகள், ஜெயலலிதா
ஆ. அவர் மேலேயும் இல்ல, மொத்த உருவமே அதுதானே.
ஜெயலலிதா மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள்.
ம்.
இப்படி தமிழ்நாட்டிலே யார் யார் அரசியல் தொடங்கி ஆட்சி பொறுப்பிலே இருந்தவர்கள் அத்தனை பேர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லாத அரசியல்வாதிகளை விரல் விட்டு எண்ணி விடலாம். அது அந்த வகையிலே எல்லார் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகளோடு தான் இருந்து கொண்டிருக்கார். ஆக வருகிற பொழுது என்ன சொல்லுவாங்க, ஊழலை ஒழிப்பதற்காக எங்கள் அரசியல் இருக்கிறது என்று சொல்லி.
ம்.
ஆனால் நல்ல காலம் இன்னும் வந்து அவருடைய தேர்தல் தேர்தல் அதாவது அவர்கள் கட்சியினுடைய கொள்கை செயல் திட்ட அறிக்கை இன்னும் வரல.
ம்.
அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வந்ததுன்னா அதை உள்ள நம்ம வந்து கேட்கலாம்.
ஓ.
எம் எம்ஜிஆர் அது மாதிரி தான் கேட்டாங்க ஆரம்பத்தில். எம்ஜிஆர் கிட்ட இருந்து உங்கள் கட்சியினுடைய கொள்கை அப்படின்னா அவர் அண்ணாயிசம் சொன்னார். அண்ணா சொன்ன கொள்கைகள்லாம் என் கட்சியில் இருக்குது, அதுதான் அண்ணாயிசம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து காங்கிரஸ்காரர்களாலே கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது அந்த அண்ணாயிசம். அதே மாதிரி திமுகவிலிருந்து தானே பிரிஞ்சு வந்தாங்க, திமுகவும் அந்த அண்ணாயிசத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆக எம்ஜிஆருக்கு கொள்கையற்ற ஒரு கோமாளி அரசியல் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோமாளி அரசியல் தான் வந்து பல முறை ஆட்சி கட்டிலே வந்து இன்றளவும் அரசியலை செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்தது. அந்த மாதிரி அரசியலை இவர்களாலே இன்றைய ஆட்சிகளாலே ஆளர்களாலே கொடுக்க முடியுமான்னு சொன்னா இங்க வந்து முக்கிய ரோலே வந்து பெரிய பணம் தான். அதாவது பல லட்சம் கோடி ரூபாயை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் இங்க சர்வேல் ஆக முடியுன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது.
பணநாயகம், ஜனநாயகம் ஒரு காலம் ஜெயிக்காதுன்றதுல அவங்களோட
அதுதான் உண்மை. நான் ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம்னா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தினுடைய சீர்திரு
ஏன் இவங்க சொல்றாங்களே, இப்ப அவங்க அப்பா சொல்லிட்டு போனாரு, எங்க கலைஞரோட இத்தனை செலவு வைக்கிறாங்க, இத்தனை இதெல்லாம் வைக்கிறாங்க, இவ்வளோ செலவு பண்ணி வைக்கிறாங்க, இஷ்டத்துக்கு வைக்கிறாங்களே மக்கள் பணத்தை, வரி பணத்தை. ஏன் அவங்க அப்பா போன வாட்டி எலெக்ஷன்ல கடைசியா சொல்லிட்டு போனாரு, மதுவை ஒழிச்சிடுவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கையெழுத்து போடுவோம்னு சொன்னாரு. அதை ஏன் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல அதுதானே ம்
இந்த மதுவால் வரக்கூடிய வேதனையும் நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை வேதனைகள், எத்தனை இந்த இப்ப போதை பழக்கத்தால ஒரு பிள்ளைங்க அம்மாவை கொல்றது, அப்பா கொல்றது, எவ்வளோ சீரழிவு. நீங்க இப்ப எடுத்துக்கங்க, இந்த ஆட்சி வந்ததுலேருந்து இது வரைக்கும் எடுத்துக்கங்க, கிரைம் லெவல் எவ்வளோன்னு நீங்க பாருங்க தயவுசெய்து.
இல்லை, நீங்கள் சொன்ன இந்த கள்ளக்குறிச்சி மரணம்னு வச்சுங்க.
ம்
இப்போ வந்து நூற்றுக்கணக்கானவர்கள் சா இறக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவானது. இவங்க உடனே போய் என்ன பண்ணுறாங்க, பத்து லட்சம் கொடுத்து அதை அப்படியே அந்த பெரிய அந்த புரட்சியை மக்கள் வந்து கோபத்தை அப்படியே பணத்தை கொடுத்து
ம் இப்ப நீங்க சொன்னதுதான், பணம் இருந்து எதை வேணா செய்யலாம்ங்கிறது.
அது பணத்தை அமுக்கிட்டாங்க. இப்போ அதே நேரத்தில் இந்த மது ஒழிப்பு பிரச்சனையை, டாஸ்மார்க் ஒழிப்பு பிரச்சனையை ஒரே கையெழுத்துல இவங்க வந்து நிச்சயமா வந்து வீட்டுக்கு அனுப்பிடலாம்.
ம்
ஆனால் இதை இவ்வளோ இதை வந்து இதை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக வளர வச்சிருக்காங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, எல்லாரும் எடப்பாடி அவங்க ஆட்சி இருக்கும்போது குடும்பத்தோட வந்து கருப்பு கொடி குடிச்சு வீட்டு வாசல்ல நின்று மது ஒழிப்போம், இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னெலாம் குரல் கொடுத்தவங்களாம் இங்கே இருக்காங்க, இன்னும் இருக்காங்க.
ம் அதுதான் இன்னும் இல்லை. இது அடுத்த முறை வந்து ஒருவேளை வேற ஏதாவது அரசியல் கட்சி வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுன்னா, இல்லை இல்லை அரசியல் கட்சி இல்லை அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இதே திமுக மறுபடியும் வந்து உதயநிதி கையில வச்சுக்கிட்டு பக்கத்துல கனிமொழியெல்லாம் நின்றுக்கிட்டு போற அதெல்லாம் பண்ணும்.
இல்லை மறந்துடுறாங்களா? ஒருவேளை மறதி ஞாபகமா அவங்களுக்கு? ம் நின்று குரல் கொடுப்பாங்க.
அதான் கூச்ச நாச்சமே கிடையாது அரசியல்ல, கூச்ச நாச்சம் கொஞ்சம் கூட இருக்காது யாருக்குமே.
அவங்களுக்கு இல்லாததை பற்றி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
அவங்களே மறுபடியும் ஊழல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது இவங்க மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்குதோ அவ்வளோ குற்றச்சாட்டுகளையும் மறுபடியும் இவங்க மேல சொல்லுவாங்க. அதிமுகவில் என்னென்ன ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குதோ அவ்வளோ சொல்லுவாங்க.
இது ஏன் சொல்கிறாங்கன்றது இப்போ நான் யோசிச்சு கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா இவங்க இதெல்லாம் ஊழல் செய்யறதுனால இதிலெல்லாம் ஊழல் செஞ்சுருப்பாங்கன்றது இவங்களுக்கு தெரியுது. இவங்க இதெல்லாம் செய்யறதுனால இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியுது. இன்னும் மீதி வர புது கட்சிகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்காம இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ பொதுவாக நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு அதிகாரிகள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா, ஒரு அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வந்ததுன்னா ஒரு இலாக்கா மாற்றம் நடைபெறும். இல்லைன்னா அவர் வந்து அவரை ராஜினாமா செய்ய வைப்பார்கள், அதிகாரிகளை வந்து இடமாற்றம் செய்வார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இப்போ நான் சொ இல்லை இல்லை ஜெயலலிதா இல்லை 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 ஜெயலலிதா காலத்துக்கு முன்னாடி காலத்தில் இருந்தது.
இதெல்லாம் நான் வந்து ஜெயலலிதா பீரியட்ல பார்த்துருக்கிறேன், மேடம் ஜெயலலிதா பீரியட்ல. ம் ம்
அதுக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவர்கள் முழுக்க முழுக்க சமரசம் செய்து கொண்டார்கள்.
ஆ கரெக்டாக சொன்னீங்க.
நிறைய ஒரு காலத்தில் பொதுமக்களிடமிருந்து ஒரு ஒரு பொதுமக்கள் புகார் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த புகாரை விசாரணை செய்வார்கள். எந்த உயர் அதிகாரிகள் மீதும் ஒரு டிஜிபி மேல, காவல்துறை டி டிஜிபி மேல புகார் கொடுத்தா கூட அதை விசாரணை செய்து அதில் வந்து உண்மைத்தன்மை இருக்குமானால் இடமாற்றம் வரலும் செய்வாங்க, பதவி மாற்றம் வரலும் செய்வாங்க. தலைமைச் செயலாளர்கள் கூட இருக்கும், அமைச்சர்கள் கூட இருக்கும். ஆனால் இப்போ மிகப்பெரிய நீதிமன்றமே இவர் ஊழல்வாதி, இவர் குற்றவாளி அப்படின்னு தண்டனை கொடுத்தாலும் கூட அவரை காப்பாற்றுவதற்கும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து தக்க வைத்துக் கொண்டு அவர் வெளியே வர வரலும் நாங்கள் காத்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கிறது என்று சொன்னால், இப்போ இந்த ஊழலை பற்றி எந்த அரசியல் கட்சி பேசினாலும் எள்ளி நகையாடக்கூடிய ஒரு நிலைமை தான் உருவாயிருக்கு.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ரொம்ப இல்லைங்க. இந்த திமுக எதுக்கெல்லாம் போராடினாங்களோ அதெல்லாம் அவங்க ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க ஆட்சியில் நடக்குது. ஏன் செக்ரட்டேரியட்ல போய் ரைட் நடக்குது. இதை விட கேவலமான ஒரு ஆட்சி உண்டான்னு கேட்ட இதே முதலமைச்சர், அவரை யார் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? இல்லை கேட்குறவங்களெல்லாம் வந்து தண்டிக்கிறாங்களா, இல்லை கண்டிக்கிறாங்களா, இல்லை பயப்படுறாங்களா?
ம்
ஏன் எங்கே போயிட்டாங்க? எத்தனை பேர் இந்த மதுக்காக போராடி இருக்காங்க? எங்க எங்க அவங்கெல்லாம் எங்க காணா போயிட்டாங்க?
இல்லை இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த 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 எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, இந்த எலெக்ஷனில் அவங்கவுங்க அபிடவிட் ஃபைல் பண்ணாங்க.
எங்கே அவங்களெல்லாம் எப்படி செட்டில் பண்ணாங்க? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஆ.
ஒரு சொத்து கணக்கெல்லாம் காமிச்சாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் காமிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காமிச்சாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காமிச்சாங்க.
ம். ம்.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொத்து கணக்கு பார்த்தீங்கன்னா உயர்ந்து இருக்கும்.
ம்.
இதெல்லாம் உயர்ந்து இருக்கும், அதை காமிச்சிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தேர்தல் ஆணையத்தினுடைய சீர்திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்து கணக்கு, மனைவியுடைய சொத்து கணக்கு, மகளுடைய சொத்து கணக்கு, இதெல்லாம் மொத்த சொத்து கணக்கையும் காட்டிட்டா கூட இந்த இதை வந்து இந்த உண்மைத்தன்மையை ஆராய்வது கிடையாது.
ம். ம்.
இந்த உண்மைத்தன்மையை ஆராய்து பாதி பேர் வந்து அதை மறைச்சு தான் பண்றாங்க.
ம்.
பாதி மறைச்சி பண்ணும்போதே இவ்வளவுதான் காட்டுறாங்க.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் இது எந்த அளவுக்கு உண்மையானது, எது எப்படி இவர்கள்லாம் சம்பாரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறையிலிருந்து அமலாக்கத்துறையிலிருந்து மறுபடியும் இதை விசாரணை பண்ணி அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுதான் இந்திய அரசியல் ஜனநாயகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் வந்து நம்பிக்கையோட தைரியமாக கொண்டு போய் கணக்கெல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
ஆனால் இதை வந்து நடவடிக்கை எடுக்கிறதுல விருப்பு வெறுப்புகள் அடிப்படையில் வந்து சோதனை செய்வது தான். இது வந்து எல்லோருக்குமே சோதனை செய்தால் இது வந்து
சோதனை செஞ்ச உடனே என்ன சொல்றாங்க? எங்க மேல இருக்க காழ்ப்புணர்ச்சி, எதிர்கட்சியின் சூழ்ச்சி, எங்களை வேணும்னே பண்றாங்க.
ம் ம்
செய்யலைன்னா என்ன சொல்றாங்க? ஏன் இவங்க செய்யலை, இவங்களெல்லாம் செஞ்சிருக்கணும்ன்றீங்க.
ம்
செஞ்சா இவங்க மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சின்றாங்க. பண்றது எல்லாமே ஃப்ராடுத்தனம். ஆனா ஏதாவது ஒரு ரைடோ ஒரு இதோ வந்துட்டா எங்க மேல அரசியல் காழ்ப்புணர்ச்சின்ற ஒரு போர்வையை போத்துறாங்க.
அதான் கண்மணி, நீங்க பாருங்க, இதை பாருங்க.
இது எதுக்காக?
நீங்க பாஜகவினுடைய பிரிவில் துணைத் தலைவராக இருக்கீங்க, மாநில துணைத் தலைவராக இருக்கிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு மக்களுடைய மனநிலை என்னன்னா, ஒரு ஒரு அதே ஒரு அமைச்சர் மீதோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மீதோ ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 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 நான் ஒரு அமைச்சர் பேரை சொல்ல விரும்பல. ஒரு அமைச்சர் வந்து ஒரு ஒரு நீல படத்துலேயே நடிச்சிருக்கார்.
ஆமா ஆமா ஆமா.
ம் இன்னொரு அமைச்சர் இன்னொரு இன்னொரு அமைச்சராக இருந்தவரும் அதை பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா தேர்தல் வருது, அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது
ம். ம். அந்த கொடுமையை நானும் சொல்லிடுறேன். அதில் நான் நான் அதில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு அங்கே தான் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தேன் அந்த பீரியடில்.
எதுல இருக்கீங்க?
நீங்கள் சொல்கிற படத்தோட அந்த தொகுதியில் நான் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தேன்.
ம் ம்
ஆனால் என்ன ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைன்னா, இந்த படம் வந்தது அந்த எந்த ஏரியா என்னை ஒதுக்குனாங்களோ அந்த ஏரியாவில் யார்கிட்டயும் மொபைல் ஃபோனு அந்த வாட்ஸ்அப் இல்லாததுனால அந்த ஏரியா வந்து அதிகமான அவங்க அமைச்சர் அந்த படத்துக்குரிய ஒரு அமைச்சரே சொல்கிறாரு, இந்த ஏரியாவில் கண்மணிமா இங்கே வந்து எங்களுக்கு ஓட்டு விழ மாட்டேங்குது, ஏடிஎம்கேக்கு தான் விழுது, நீங்கள் போய் அதை கொஞ்சம் பாருங்கன்னு எனக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கி கொடுக்குறாங்க.
ம்
அந்த தொகுதியில் போய் நான் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ண இருந்தபோது அப்போ தான் அந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆனது.
அப்ப நீங்க திமுகவில் இருந்தபோது ம்
அதுக்கப்புறம் தான் நானே ஷாக் ஆகி போயிட்டேன்.
ம்
அங்கே அங்கே போய் நான் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்குலாம் இந்த படம் விஷயமே தெரியாது. ஏன்னா அவங்கள்ட்ட மொபைல் இல்லை, அவங்கெல்லாம் வந்து லேபர்ஸ், எல்லாம் வந்து விவசாயிகள்.
ம்
அப்போ போய் அவங்களோட உட்காந்து அவங்க அந்த விவசாயம் பண்ணும்போது அவங்க கூட விவசாயம் பண்ணிக்கிட்டே நான் ஓட்டு கேட்கும்போது ஏகோபித்த ஓட்டில் அவர் வின் பண்ணுறாரு. ஐம்பதாயிரம் தான்
ஏகோபித்ததில்ல, தமிழகத்தில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் யார் என்று சொன்னால்
வாக்கு வித்தியாசத்தில். அவர் மட்டும் இல்லை, ஒன்று நான் ரெண்டு இது எடுத்தேன். ஒன்று திருவண்ணாமலை எடுத்தேன், இன்னொன்று வந்து
ம்
காரைக்குடி
இல்ல இல்ல நாம இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. நான் நான் நானு
போனோம். ரெண்டு தொகுதியுமே எடுத்தோம். ரெண்டு தொகுதியுமே அமோக வெற்றியில வின் பண்ணாங்க.
இல்ல
என்னன்னா மக்களுக்கு அது சென்று அடையல, பாமர மக்களுக்கு சென்று அடையல அது.
எது சென்றடையல இல்ல இல்ல சென்றடைஞ்சா மட்டும் என்ன, நல்லா நல்லா இருக்காரு நம்ம ஆளு, நல்லா நல்லா இவ்வளவு ஆக்டிவா இல்ல இவ்வளவு ஆக்டிவா வந்து சமூக பணியாற்றாருன்னு சொல்லி பாராட்டி மக்கள் வந்து அவ கொடுத்த, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா மக்களுடைய மனநிலையை பத்தி சொன்னேன்.
அடா ஏனுங்க
தமிழகத்திலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் யாருன்னு சொன்னா அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அமைச்சர், அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அப்படிதான்.
இல்லைங்க, வேற
ஆனா தெரியும். ஆனா அதே நேரத்துல பாஜகவில் ஒரு ஒருத்தர் படம் பார்த்தார், வெறுமே வெறுமனே படம்,
சும்மா படம் பார்த்ததுக்கு அவர் மேல, ஏன்னா பாஜகனாலே அவங்களுக்கு எதாவது ஒண்ணு எடுத்து ஏதாவது சொல்லி,
அவர் அரசியலே காணாத பண்ணிட்டாங்க. எது சும்மா படம் பார்த்தவர்.
ஆமா ஒருத்தர் சும்மா கடை எடுத்து கொடுத்தா அவர் தான் எல்லாம் பண்ணிட்டாருன்றாங்க. சும்மா படம் பார்த்தா அவர் தான் எல்லாம் பண்ணிட்டான். ஏதாவது ஒண்ணு சொல்லணும். இப்ப செங்கோலை கொண்டு போய் வச்சா உடனே ஒருத்தர் கேட்கிறாரு இங்க இருந்து, என்னத்த கேட்கிறாரு அவரு, செங்கோல் வச்சா அப்புறம் என்ன பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்கன்னு கேட்கிறாரு.
ம் ம்
பெண்களுக்கு இவங்க என்ன சொல்ல வந்தாங்க இது வரைக்கும்ன்றது எனக்கே புரியல. ஏன்னா எல்லா செங்கோலும் இவங்களும் வாங்கியிருக்காங்க, பல செங்கோல்ல இவங்களும் வாங்கியிருக்காங்க, பல விஷயங்கள் இவங்க தான் பண்ணியிருக்காங்க. செங்கோல் இதற்காக நீங்க பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு அங்க போய் கேட்கிறாரு உட்காந்துக்கிட்டு.
இல்ல இல்ல இந்த பக்கம் இந்த உதய உதய உதயநிதி செங்கல் அரசியல், அங்க வந்து அங்க செங்கோல் அரசியல்.
இது என்னன்னு ஒண்ணுமே புரியல. ம் செங்கோல் அரசியல்.
நிறைய பேசுவோம், இனிமேல் நிறைய பேசுவோம்.
ஓ ரொம்ப சந்தோஷம்.
இது இது இந்த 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 அத்தியாயத்தை முதல் அத்தியாயமாக கொண்டு தொடர் தொடர் அத்தியாயமாக
கொண்டு மிகவும் அதிகமாக மக்களிடையே போய் நம்ம சென்றடைய வேண்டியது இருக்கு. நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க நான் ஆயிரம் வாட்டி சொல்கிறேன், எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு கரெக்டான ஆட்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. இந்த வாட்டி அதை நீங்கள் விக்கிரவாண்டியில் செஞ்சு கொடுத்துன்னா
அடுத்த முறை அடுத்த முறை நம்ம பேச போறது தமிழக வெற்றி கழகம் தேருமா தேராதா பேசுவோம்.
ஆ கண்டிப்பாக.
நன்றி நண்பர்களே.
ஆமாம், நன்றி நன்றி, வணக்கம்.